வணக்கம் நண்பர்களே! இந்தியாவும் இலங்கையும் இணைக்கும் கடலுக்கடியில் ஒரு மர்ம பாலம் இருக்கிறது. சிலர் இதை கடவுள் கட்டியதாக நம்புகிறார்கள். சிலர் இது ஒரு இயற்கை அதிசயம்தான் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் எது சரி? விஞ்ஞானமா அல்லது இறைவனின் அதிசயமா? இந்த வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். நீங்கள் நம்பியதை மாற்றக்கூடிய ஒரு உண்மையைக் காணப்போகிறீர்கள். இந்தியாவிலும் இலங்கையிலும் இடையே கடலுக்கடியில் ஓர் அதிசயமான பாலம் உள்ளது. அதை ராமசேது அல்லது ஆதமின் பாலம் என்கிறார்கள். இது ஒரு சாதாரண கல்லல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உருவானது என்கிறார்கள். ஆனால் கேள்வி என்னவென்றால், இது விஞ்ஞான ரீதியாக உருவானதா அல்லது இது இறைவனின் அதிசயமா? ராமசேது எங்கே உள்ளது? ராமசேது இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள தனுஷ்கோடி மற்றும் இலங்கையின் மன்னார் தீவு இடையே கடலில் அமைந்துள்ளது. இது சுமார் முப்பது கிலோமீட்டர் நீளம், ஆழம் சுமார் மூன்று முதல் பத்து மீட்டர் வரை. செயற்கைக்கோள் படங்களிலும் தெளிவாக ஒரு பாலம் போல் தெரிகிறது. அமெரிக்காவின் நாசா மற்றும் இந்தியாவின் ஐஎஸ்ஆர்ஓ ஆகியவை இதனை புகைப்படமாக பதிவு செய்துள்ளன. இராமாயணத்தின் வரலாறு. பண்டைய இராமாயண காவியத்தின்படி இறைவன் ராமர் தனது மனைவி சீதையை மீட்க இலங்கை சென்றார். அப்போது கடலை கடக்க பாலம் கட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. வானரசேனை தலைவனான நளன் கடவுளின் கட்டளையின்படி கற்களை கடலில் போட்டால் அவை மிதந்தன. இதுவே ராமசேது என அழைக்கப்பட்டது. இந்த கதையை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் நம்பி வருகின்றனர். இராமாயணம் நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? தர்மம், நம்பிக்கை, நேர்மை, தியாகம். ராமனின் கடமை உணர்வு, சீதையின் உறுதி, ஹனுமானின் பக்தி, இவை அனைத்தும் மனித வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டுகளே. இது யுத்த கதை அல்ல, இது மனிதனின் மனக்கதை. விஞ்ஞான பார்வையில் ராமசேது. விஞ்ஞானிகள் கூறுவது, இது ஒரு இயற்கை மணல் குன்று அமைப்பு என்கிறார்கள். புவியியல் ஆய்வுகளின்படி இது சுமார் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் கடலின் அடியில் கிடைத்த கற்கள் பண்டைய மனிதர்கள் வைத்து உருவாக்கிய அமைப்புகளைப் போல தோன்றுகின்றன. ஜிஎஸ்ஐ மற்றும் என்ஐஓடி ஆய்வுகள் இது மனித கைப்பணி வாய்ப்பும் இருக்கலாம் என கூறுகின்றன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சேது சமுத்திரம் ப்ராஜெக்ட் திட்டத்தின் போது இதைப் பற்றி பெரும் விவாதம் எழுந்தது. மதமும் விஞ்ஞானமும் மோதிய தருணம். சிலர் இதை புனித பாலம் என நம்பி தகர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசியல், மதம், அறிவியல் மூன்றும் மோதிய பிரச்சனையாக மாறியது. இந்திய உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இறுதியில் அரசு சேது சமுத்திரம் திட்டத்தை மாற்றி நிறுத்தியது. இதனால் ராமசேது மீண்டும் ஒரு மர்மமாகவே இருந்து வருகிறது. மக்கள் நம்பிக்கை மற்றும் ஆன்மீக கோணங்கள். பல யாத்ரிகர்கள் இன்றும் தனுஷ்கோடி வரை வந்து ராமர் நடந்த இடம் என வழிபடுகின்றனர். அந்த பகுதியில் நீரளவு குறைவாகவும் கடலின் நிறம் வேறுபட்டதாகவும் உள்ளது.
இது ஒரு ஆன்மீக அதிசயம் என நம்பப்படுகின்றது. சில விஞ்ஞானிகளே கூட இது மனித கையால் பித்தம் கட்டப்பட்டிருக்கலாம் என ஒப்புக்கொள்கின்றனர். ராமசேது ஒரு இயற்கை அதிசயமா அல்லது இறைவனின் அதிசயமா என்பதை தீர்மானிப்பது கடினம். ஆனால் உண்மை என்னவென்றால், அது நம்மையும் நம் கலாச்சாரத்தையும் நம்பிக்கையையும் நினைவூட்டுகிறது. விஞ்ஞானம் சொல்லும் பதில், இது ஒரு இயற்கை அமைப்பு. ஆன்மீகம் சொல்லும் பதில், இது ஒரு தெய்வீக அதிசயம். நாம் எதை நம்பினாலும் ராமசேது நம் ஹசினா வரலாற்றின் ஒரு பெருமை மிகு சின்னமாகவே இருக்கும். ராமசேது ஒரு கல்லின் பாலமா அல்லது கடவுளின் அதிசயமா என்பதை பற்றி நாம் வாதிடலாம். ஆனால் உண்மையில் அது நம்மை இணைக்கும் ஒரு பாலம், நம்பிக்கைக்கும் அறிவிக்கும் வரலாற்றிற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையே. அது நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றே: நம்பிக்கை அழிவதில்லை, அது கடலையும் கடக்க வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்த அறிவியல் வீடியோவை மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.